ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். T N TET paper one and paper two result குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தேர்வர்கள் எல்லாரும் நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, டெட் பேப்பர் ஒன் பேப்பர் டூவோட Result எப்போது வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் Result வந்து ரொம்ப டிலே ஆகிட்டுருக்கு. எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி தரப்புலேருந்து சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விடைத்தாள் திருத்தும் பணிகள் எல்லாம் ஓரளவுக்கு முடிவடைஞ்சிருச்சு. இன்னும் ஆன்சர் கீ வெளியிடலை. ஸோ Result பொறுத்த வரைக்கும் ஆன்சர் கீ வெளியிட்டு அதுக்கப்புறம் Result வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. எப்போது வெளியிடுவாங்க அப்படின்னு வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த மாதம் எண்டுக்குள்ளே Result வந்து வெளியாயிரும், ஆன்சர் கீயும் வெளியாயிரும். இன்றைக்கி இருபத்தொன்னாந்தேதி ஆகுது. இந்த மாதம் கடைசிக்குள்ளே இன்னொரு பத்து நாள் இருக்குது. இந்த மாதம் கடைசிக்குள்ளே கண்டிப்பாக Result வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் கிடச்சிருக்கு. என்றைக்கு வேணாலும் வரலாம், நாளைக்கு வரலாம், நாளான்னைக்கு கூட வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாமே இப்போ தயார் நிலையில் இருக்குது. ஆன்சர் கீயாக இருக்கட்டும், இல்லை ரிசல்ட்டுக்கான ப்ராசஸ் எல்லாமே இருக்கட்டும், எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. வந்தவுடனே உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தீங்க, அதனால தான் அந்த தகவல். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.